எவ்வளோண்ணா இது ஜூஸு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? ஓகே ஓகே.
ஆமாம்,
ரெண்டு கப்பு அத்திப்பழ ஜூஸ் ஐம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில். நகராட்சி இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாம்பரத்தில் போய்ட்டு ஒரு ஜூஸ் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பரம் வரைக்கும் போகிறேன். தாம்பரத்தில் ரெண்டு கிளாஸ் வச்சு ஜூஸ் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் சிங்கிள் கிளாஸ் தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து ரெண்டு கிளாஸில் வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. அது என்ன ஏது அப்படின்றது தான் இன்னைக்கு விளாக்ஸ். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஃபேமிலி வந்து செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் ஃபேமிலி மேன் தான் ப்ரோ, ஒய்ஃப் தான் வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வந்து கோப்ரோ வந்து கிடையாது. ஆக்சுவலாக என்னென்ன ரைட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ரோட்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா எடுங்க, இல்லைனா வேண்டாம். இப்போ வந்து எங்கள் ஏரியா ரோடு வந்து காட்டுறேன் பாருங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பாருங்க, தண்ணி தண்ணியாக ஊற்றி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து டஸ்ட் வந்து பறக்கக்கூடாதுன்னு சொல்லி கிறிஸ்தர்காரங்க வந்து ஆக்சுவலாக தண்ணி வந்து ஊற்றி வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரோடுக்கு சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு இம்பேக்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளேயும் காலேஜ் வந்து போகிறது வந்து சிட்டிக்குள்ளே தான் போட்டுவேன். சிட்டிக்குள்ளேயும் நல்லா இருக்குது. பிரேக்கிங்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. ஒய்ஃபையும் அர்பன் மோடில் கொடுத்து ஒய்ஃப்கிட்டையும் ஓட்ட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்போர்ட் மோடில் மட்டும் போட்டு ஒய்ஃப்கிட்ட கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஓட்டும் போதும் ஸ்போர்ட் மோடில் போட்டிங்க அப்படின்னா முன்னாடி குழந்தைங்கள்லாம் வச்சு ஓட்டும் போது கொஞ்சம் ஸ்போர்ட் மோடு வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. பவர் வந்து அதிகமாக இருக்குது. இனிஷியல் பிக்கப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, தூக்கி எரிஞ்சிடும். அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. டூ சிக்ஸ்டி ஒன் கிலோமீட்டர் வந்து போயிட்டுருக்கு இப்போ கரண்ட்டாக. இப்போ ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னா அப் அண்ட் டவுன் எப்படியும் ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் வந்து வந்துடும். பிரேக்கிங் பார்த்தீங்களா, தாறுமாறாக இருக்குது. வண்டி நம்ம எப்போ எடுத்தோம்? சாட்டர்டே எடுத்தோமா?
ஆ,
சாட்டர்டே தானே எடுத்தோம்.
புரியல.
சாட்டர்டே தானே எடுத்தோம் வண்டி.
ஆமா.
இன்றைக்கி என்ன கிழமை?
Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, இது ஆறாவது நாள்.
எத்தனை நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து ஆறு நாள் ஆகுது வண்டி எடுத்து. இரநூத்தி அறுபத்தோரு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. இது வரைக்கும் லாங்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் அறுபது கிலோமீட்டர் புழல் ஏரி வந்து நேற்று வந்து மைலேஜ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து மெட்டீரியல் எடுக்கணும்னு போனேன். ஆனால் புழல் ஏரியில் அந்த சைடில் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு திங்ஸ் வந்து இல்லை. அதனால் ஸ்கிப் வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங் வந்து முத்துரங்கம் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, தாம்பரம் பெருநகராட்சின்னு சொல்லிட்டு. இந்த பூங்காக்கும் வரணும், பார்க்கு. இதுக்குள்ளே வந்து ஒரு கோயில் இருக்குது. கோயிலில் வந்து சிவன், அம்மன், அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயில் எல்லாமே இருக்குது. ஐயப்பரும் இருக்கார் உள்ள ஒரே இடத்துல.
இப்போ வந்து மார்க்கெட் உள்ள வந்து வந்தாச்சு. மார்க்கெட்டில் பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ தெளிவாக இருக்குது ரோடு. ஒரு ஈவினிங் டைம் வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வேறு வெனஸ்டேவா, நாளைக்கு ஃப்ரைடே, செம்ம ரஷ்ஷாக இருக்கும். பைக்கிங்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குது கைஸ். இது வந்து பார்த்தீங்களா இதில் எஸ் லெவல் காவல் நிலையம்னு சொல்லிட்டு ஒரு செக் போஸ்ட் இருக்கா, இதில் வந்து ரைட் வந்து கட் பண்ணோம். இங்கே தான் அந்த பானைக்கடை இருக்குது. பானைக்கடை பக்கத்தில் தான் ஜூஸு கடையும் இருக்குது. இந்த கடை தான் கைஸ் ஈஷா பழச்சாறு. இதுதான் இந்த கடை, இதுதான் கடையோட நம்பர். நான் ஆர்டர்லாம் பண்ணுவீங்களா? ஆர்டரு ஆர்டர் கொடுப்பீங்களா இதுக்கு?
இல்லை, நமக்கு வர்ற ஆளுக்கே கொடுக்கு.
இங்கே வர ஆளுக்கு மட்டுமா?
ஆமாம், இதுக்கே கொடுக்க, இதுக்கே நமக்கு சரியா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்களா ரெண்டு கப்பு எவ்வளோண்ணா இது ஜூஸு?
இந்தாங்க சார், ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? ஓகே ஓகே.
ஆமாம், ரெண்டு
ரெண்டு கப்பு அத்திப்பழ ஜூஸ் ஐம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில்.
triple zero three six zero nine six butter எண்பது.
அங்க என்ன கடை இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் அத்திப்பழ ஜூஸு ரெண்டு கப்பு, இதேமாரி ரெண்டு கப்பு பார்த்தீங்களா? இதேமாரி ரெண்டு கப்பில் வந்து கொடுத்துருக்காரு ஐம்பது ரூபா. அப்போனா இது வந்து இருபத்தஞ்சு ரூபா தான் வரும்.
ஹலோ,
நல்ல டேஸ்டியான ஜூஸ்.
இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு எம் இருபத்தி ரெண்டு. ஹலோ, ஆமாம், பார்சலு. ஹலோ ஹலோ,
சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ஜூஸ் குடிக்க வைக்கிறது, ஏமாற்றி ஜூஸ் குடிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும்.
ஒரு மாலை ஒரு சாப்பிட்டு
ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்களா கிட்னி பழ ஜூஸ்ன்னு சொல்லிட்டு வயிற்று வலியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாதுளப்பழம் வந்து எதுக்கு, எந்த ஜூஸ் வந்து எதுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அண்ணாச்சி பழம் ரத்த விருத்தி உடலை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு.
லேட்டா ஆச்சுன்னா அதான் கஷ்டம். என்னம்மா வழியில நிற்காத, வாங்கிட்டு போயிட்டு அப்படியே உரம் போ.
இப்போ இந்த ஃபோட்டோ காட்டி நீங்கள் வந்து ஏமாற்றி ஈஸியாக சின்ன குழந்தைங்களை வந்து குடிக்க வச்சிடலாம்.
அங்க கூட
இந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்களால் மறுத்து வந்து பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
ஒரு வாட்டர் மெலன், இதில் வாட்டர் மெலன் போட்டானா?
தாம்பரம் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ஜூஸ் கடையை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பானை கடை பக்கத்தில் இருக்குது ஈசா பழச்சாறு கடை.
ஈஷா.
இந்த கடையில் ரெண்டு கப்பில் கிடைக்கும். நீங்கள் சிங்கிள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு கப்பில் வந்து கிடைக்கும். ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் வந்து ரெண்டு கப் ஜூஸ் வந்து குடித்தோம். இந்த போலீஸ் பூத்துக்கு ரைட் சைடு எடுக்கணும். மார்க்கெட் உள்ள வந்தீங்கன்னா அந்த சட்டிப்பானெல்லாம் வச்சு விற்கிற கடை. இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து வந்தீங்க அப்படின்னா இந்த கடை வந்து இருக்குது. இந்த பேபி ஸ்கூல், அதுக்கப்புறம் இந்த முத்துரங்கம் பூங்கா, அதுக்கப்புறம் நியர்பையில் நீங்கள் மளிகை ஜாமான், இந்த காய்கறிலாம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க வர ஆட்கள் இந்த கடையை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Just Nagaraj சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்ப்போம்.